ஒரு கர்ப்பிணி பெண் வந்து கேஸ் கொடுக்க போகும்போது போலீஸ்காரங்களா வந்து அவங்களை தாக்கியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடை, ரெண்டாயிரத்தி ஐநூறு பார் இவங்களுக்குள்ளார எழுதப்படாத பாரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாரு இவங்களுக்குள்ளார ரகசியமா இத்தனையும் வச்சுட்டு முதல்வர் என்ன தெரியுமா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறார், குடிக்காதீங்க, போதைக்கு அடிமையாகாதீங்க. வெக்கம் இல்லை. ஆராசா அந்த வரிசையான அடிவருடிகள்ல முதலிடத்தை பிடிக்க பாக்குறாரு. அதனால்தான் மத்திய அரசுல இருக்கக்கூடிய வலிமையான மத்திய உள்துறை அமைச்சர் மீது ஒரு ஸ்லீப் என்ன சொல்லலாம், ஸ்வீப்பிங் ஸ்டேட்மெண்ட் ஒன்றை விட்டுட்டோம்னா நம்ம Tamilnadu முழுசா பிராபல்யம் அடையலாம், மத்திய நாடு முழுவதும் பிராபல்யம் அடையலாம்னு பண்ணியிருக்காரு. இந்த பிராபல்யம்லாம் நீங்க ஏற்கனவே வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியில உள்ளார போய் இருந்துட்டு வந்திருக்கீங்க திஹார்ல. அதனால ஒருவேளை ஜெயிலு உங்களுக்கு வந்து புதுசா இருக்காது, அதனால போட்டாலும் ஒரு தடவை போய்க்கலாம். ரெண்டாவது இருபது இருபத்தி ஆறுல ஒரு சிம்பதி மறுபடியும் ஜெயிச்சிடலாம், அல்லது அது கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்துல போறீங்கன்னு நினைக்கிறீங்க. நான் ஆராசாவுக்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னால் இருந்த மாதிரி கட்சி இல்லை. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு பைத்தியக்காரர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காலம்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு மெட்ராஸ்ல உங்க மேல நாங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். Tamilnadu முழுவதும் உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். உங்க மீது எப்படி சட்டப்படி நடவடிக்கை எடுக்குங்கிறத எடுப்போம். காலில் மெட்டி போடக்கூடாது, பூ வச்சக்கூடாது, பொட்டு வச்சக்கூடாது, தாலி கட்டக்கூடாதுன்னு இந்து மக்களுக்கு இந்து பெண்களுக்கு சொல்லி இந்து மதத்தை நீங்க அவமானப்படுத்தினீங்க. வேற இடத்துல சொல்வதற்கு யோக்கியதை கிடையாது. மிகப்பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய தாழ்த்தப்பட்ட சகோதரனுக்கு அவனுடைய கோட்டால வாங்கி கிறிஸ்தவ மதத்துல இருக்கீங்க. உங்க ஒய்ஃபை வந்து கிறிஸ்தவ மத பிரகாரம் அடக்கம் பண்ணிருக்கீங்க. சர்ச்சுகளுக்கு நீங்க வந்து அடிவருடியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த எஸ்சி கோட்டாவை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்து என்னுடைய சொந்த இந்து சகோதரனுக்கு வர்றதை நீங்க வந்து வழிமறித்து அஹ் அபகரித்து கொண்டிருக்கிறீர்கள். உங்க மேல கேஸ் போடுவோம், வரிசையா ஒரு ஊரா போடுவோம். என்ன பண்றங்கிறத பார்ப்போம். ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு தப்பிப்பீங்க, ஏன்னா உங்க அரசாங்கம் இருக்கிறதுனால. அப்புறமா என்ன நடக்குதுங்க பாருங்க, எச்சரிக்கை இல்லை, நடக்க போறத சொல்லு.
ஓகே சார், இன்று வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல முதல்வர் கீழே இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு கர்ப்பிணி பெண் வந்து கேஸ் கொடுக்க போகும்போது போலீஸ்காரங்களா வந்து அவங்களை தாக்கியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடை, ரெண்டாயிரத்தி ஐநூறு பார் இவங்களுக்குள்ளார எழுதப்படாத பாரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாரு இவங்களுக்குள்ளார ரகசியமா இத்தனையும் வச்சுட்டு முதல்வர் என்ன தெரியுமா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறார், குடிக்காதீங்க, போதைக்கு அடிமையாகாதீங்க. வெக்கம் இல்லை. பாரை திறந்து விட்டுட்டு மருந்துகளுக்கு போதைக்கு அடிமையாகாதுன்னு சொல்றது. அதே மாதிரி போதைக்கு அடிமையாக வச்சுட்டு கொக்கைன்னு மற்ற விஷயங்கள்ல திமுக அண்ணன் திமுகனுடைய ஒரு ஆபீஸ் பேரரே அரெஸ்ட் ஆகி போனார். இப்ப போலீஸ் ஸ்டேஷன்கள் வந்து வட்ட செயலாளர்களுடைய கைப்பிடி, எல்லா இன்ஸ்பெக்டரும் எழுந்திரிச்சு நிக்கிறான். எங்க ஏரியாக்குள்ளாரியே அவ ஒரு அபகரித்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் சொன்னோம். ஒரு வட்ட செயலாளர் கூப்பிடுறான், போலீஸ்காரங்களால ஒன்றும் செய்ய முடியல. அதனால போலீஸ் ஸ்டேஷன்ல அடிக்கிறது, போலீஸுகள் வந்து பார்த்துக்கிட்டு நிக்கிறது, போலீஸ் வந்து வட்ட செயலாளர்கள் எல்லாம் வந்து இந்த சட்டத்துக்கு புறம்பா போகும்போது நானும் போறேன்னு சொல்லி அவங்க போறது, இதெல்லாம் சர்வசாதாரணமா நடக்குது. கொலைகள் தினசரி பத்து இருபது சாதாரணமா கடைக்கு போனா பொறி கிரி அவலெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு கொலை. எந்த அதாவது law and order ப்ராப்ளத்துல கொலைகள் வந்து நடப்பது வந்து அரிது அல்ல. ஆனா டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுட்டதால அறிவாளை தூக்கிட்டு வெட்டுறது அவனுக்கு சர்வசாதாரணமா தெரியுது. கசாப்பு கடைக்காரனுக்கு ரத்தம் சாதாரணம், சரக்கு அடிச்சவனுக்கு ரத்தம் சாதாரணம். அதனாலதான் கொலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொலைகள் குற்றங்களுக்கு பாலியல் வன்முறைகளுக்கு மிகப்பெரிய காரணி டாஸ்மாக். அதனாலதான் இப்ப வந்து போலீஸ் ஸ்டேஷன்கள்ல பெண்களை அடிக்கின்ற போலீஸ்காரர்களும் அவமரியாதை செய்கிற போலீஸ்காரர்களும் சட்டத்தை மீறுகின்ற போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள். முதல்வருடைய ஒரு டிபார்ட்மெண்ட்ல இப்படி நடக்குதுன்னா நீங்க தான் முதல்வருங்க. அவர் முதல்வர் கடைசி ஆள் அவரு. அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அவங்க சொந்தக்காரங்க தான் இப்ப ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து சட்டப்பிரகாரம் ஜெயிச்சு வந்தவங்க அல்ல, சட்டப்பிரகாரம் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு வந்தவங்க அல்ல. அதனால அவங்க பவரை மிஸ்யூஸ் தான் பண்ணுவாங்க, அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இது நடக்குது. அதனால பெருசா முதல்வருடைய டிபார்ட்மெண்ட் இப்படி நடக்குது எல்லாம் கேள்வி கேட்காதீங்க. முதல்வராவது ரெண்டாவது ஆள், கடைசி ஆள்.
ஓகே சார், இந்த முருக பக்தர்கள் மாநாடு பெரியாரிஸ்டுக்கு ஒரு கடும் பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த முருக பக்தர் மாநாட்டுல எதை வெற்றியா நீங்க பாக்குறீங்க சார்?
முதல் விஷயம், முதல் முருக பக்தர்கள் மாநாடு ஆறுபடை வீடு. அது வந்து தமிழ்நாட்டினுடைய ரத்தத்துல மக்கள் மத்தியில ஊர்னது. ஒன்னே கால் கோடி முருக பக்தர்கள் தைப்பூசத்துக்கு ஆறுபடை வீட்டுக்கும் போறாங்க. முக்கால் கோடி முருக பக்தர்கள் அவ்வப்போது அந்த ஏதாவது ஒரு படை வீடு வருஷத்துக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கோடி முருக பக்தர்களுடைய எண்ணத்தை புண்படுத்துகின்ற வகையில், நம்பிக்கையை புண்படுத்துகின்ற வகையில திருப்பரங்குன்றம் மலையில சிக்கந்தர் மலைன்னு உள்ளார போய் சிக்கன் சாப்பிட்டு வர்றாரு ஒரு எம்பி, ராமநாதபுரம் எம்பி. மிக அண்டர்லைன் பண்ணிங்க. தேர்ந்தெடுக்கின்ற போது நீங்க என்ன வேணாலும் சொல்லி தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மொத்த மக்களுக்கு நீங்கள் எம்பி, உங்க சமுதாயத்துக்கு மட்டும் எம்பி இல்ல. அத்தனை அத்தனை மக்களையும் நீங்க வந்து அவமதிச்சு புண்படுத்திருக்கீங்க. எதிர்த்து கேட்க நாதி இல்ல, தட்டி கேட்காம வந்து ஆளுங்கட்சியில ஒரு வேலை இல்ல, கூட்டணி கட்சியெல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்கான். மத்த கட்சியில இருக்கிற BJP தவிர எங்கேயாவது எழுத்து சொன்னா ஓட்டு கிடைக்காம போயின்னு பயப்படுறான். Tamilnadu ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆன்மீக பக்தர்கள், ஆன்மீக, நான் தவறா சொல்ல மன்னிச்சுங்க, இப்படி சொல்ல மன்னிச்சுங்க, மனசுல உள்ளதை சொல்லிடுறேன். மடாதிபதிகள் முதற்கொண்டு அப்படியே வீரம் கொண்டு பொங்கி எழுந்து ரோட்டுக்கு வரல. சொர்ண உள்ள ஒரே ஆள் ஆர் எஸ் எஸ் காரன், BJP காரன் தான், இந்து முன்னணிக்காரன் தான். இந்த காயத்திற்கு மருந்து போட வேண்டும். ஆர்கனைஸ் பண்ணோம். முருக பக்தர்கள் மாநாடாக ஆர்கனைஸ் பண்ணோம். ஆர்கனைஸ் பண்ணது நாங்க மட்டும்தான். நாங்க வந்து குவிந்தது முருக பக்தர்கள், வந்து குவிந்தது குடும்பமும் குட்டிகளும் குழந்தைகளும் குடும்பத்தோடு வந்து கலந்து கொண்டார்கள். முதல் முறையாக Tamilnadu டில் இருபது ஆண்டு காலத்துக்கு பிறகு இந்து மதத்தை தொட்டால் அந்த உணர்வுகளுக்கு பதிலடி கொடுப்போம் என்று சொல்லி திரண்டிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பாருங்க, மழையில உட்கார்ந்துருக்காங்க. பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு மூன்று திசைகளிலும் வண்டிகள் அணிவகுத்து நின்று போலீஸ் வேண்டுமென்றே தடுத்திருக்கிறது. அப்படியுமே மாநாட்டு மாநாட்டு உள்ளுக்குள்ள நாலரை அஞ்சு லட்சம் பேர் உட்காந்துருக்காங்க. எட்டு லட்சத்துக்கு மேல வந்ததாக எண்ணிக்கை போயிருக்கு. இந்த சூழ்நிலையில இது முருகபக்தர் மாநாடு. இந்துக்களின் உணர்ச்சியை நீ தூண்டினால், அவமதித்தால், புண்படுத்தினால் நாங்கள் பதில் சொல்லுவோம் என்று அமைதியாக சொல்லியிருக்கிறோம். அதுல பல்வேறு ஹைலைட்ஸ் இருக்கு. மிக கட்டுப்பாடு. போலீஸ்காரன் வரவே இல்லை, போலீஸ் வர முடியாதுன்னு சொன்னாங்க. ஐம்பத்தி ரெண்டு கண்டிஷன் போட்டாங்க. நாற்பத்தாறு கண்டிஷனை ஏற்றுக்கொண்டோம். ஆறு கண்டிஷன் செய்ய முடியாது. ஸ்கூட்டர்ல வரக்கூடாதான், ஏரோப்ளேன்ல கொண்டாந்து இறங்குவாங்க, ஸ்கூட்டர்ல வரக்கூடாதான். ஒவ்வொரு ஊர் போலீஸ் ஊர்லயுமே டிஎஸ்பி ஆபீசர் பர்மிஷன் வாங்கிட்டு வரணும். நாம என்ன வந்து கொலை குற்றக்காரனா, ஹேபிச்சுவலா பண்றதா, அதை பண்ணணுமா? எந்த நாட்டிலையும் நடக்குமா? எல்லா கட்சிக்காரங்க சொல்லுவாங்களா? அது மட்டும் இல்ல, ட்ரோன் கூட அந்த போட்டோ எப்படி எடுப்பீங்க? பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை நடக்கிற இடத்துலயே மதுரை இருக்கு, ட்ரோன் போகக்கூடாதுங்கிறதுக்கு. இப்படி எக்கச்சக்கமான கண்டிஷன் போட்டாங்க. அத்தனையும் ஹைகோர்ட்ல உடைச்சோம். பர்ஃபெக்டா நடந்துக்கிட்டோம். போலீஸ்காரங்களே இல்ல, வெறும் வாலண்டியர்ஸ். ராத்திரி பத்து மணிக்கு மாநாடு முடிஞ்சு போறப்ப ஊர் லைட் எல்லாம் அணைச்சிட்டான் சார். தெரு லைட் எந்த காலத்துல அணைஞ்சிருக்கா? நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கிற தெரு லைட் என்னைக்காவது அணைஞ்சிருக்கா? அணைச்சான். அதையும் மீறி மாநாடு. இந்த மாநாட்டின் வெற்றியை நான் பாதியை வந்து திமுக அர்ப்பணிச்சிடுறேன். ஏன்னா அவன் வாயை மூடிட்டு சும்மா இல்ல, அவன் வந்து திருப்திப்படுத்தணும் எக்கச்சக்க ஸ்டேட்மெண்ட் பண்ணி விட்டான். ஓ, Bjp காரெல்லாம் இந்து மதத்துக்கு அவன் தான் வேலை செய்யறான், நம்ம எல்லாம் இந்து மதத்துக்கு போயிருவோம், போய் உணர்ச்சி காப்போம்னு சொல்லி அவங்கவுங்க பொட்டி பொடிக்கையோட சோறு கட்டிட்டு வந்துட்டாங்க. எனவே நாங்க இது மருத்துவ டிபார்ட்மெண்ட் வச்சிருந்தோம் சார். இருபது டீமு, இருபத்தி ரெண்டு ஆம்புலன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேரை ட்ரீட் பண்ணியிருக்கோம். ஹார்ட் அட்டாக்ல இருந்து ஃபிட்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் ட்ரீட் பண்ணியிருக்கோம். பத்து ஹாஸ்பிட்டலோட இது போட்டுக்கிட்டு, அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுக்கிட்டு, எல்லாம் எல்லாம் B J P volunteers, Hindu R S S volunteers தான். ஒரு ஃபேண்டாஸ்டிக்காக நாங்க வந்து மாறுதட்டிக்கல. இது எங்களுடைய ரத்தம், எங்களுடைய நாளம், எங்களுடைய இயல்பு, எங்களுடைய ஸ்கிரிப்ட், எங்களுடைய வழிமுறை, எங்களுடைய வாழ்க்கை முறை டிசிப்ளினா அத்தனை பண்ணி காமிச்சிருக்கோம்.